உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, ஒரு நிகழ்ச்சி எல்லோருக்கும் வருங்கால சந்ததிகளுக்கு மாணவ மாணவிகளுக்கு பயன் தரக்கூடிய நிகழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று என்ன படிக்கலாம் என்பதற்கு அவரவர் ஜாதகத்திலே என்ன மாதிரியான கிரக அமைப்புகள் இருக்க வேண்டும், என்ன லக்னமாக இருக்க வேண்டும், என்ன ராசியாக இருக்க வேண்டும் என்பதை கடந்த கால் நூற்றாண்டுகளாக ஆய்வு செய்ததனுடைய பின்னணியில் என்ன மாதிரிலாம் நம்ம நான் கண்டுபிடிச்சிருக்கேன். நான் இல்லை, மேக்சிமம் இந்த லாஜிக் தான் இந்தியன் பராசரர் astrology யில் இருக்குது. அந்த வகையில் இன்னைக்கு கட்டிடத்துறையை பற்றி பார்க்குறோம். இந்த கட்டிடம் என்பது மிகப்பெரிய, அவர்கள்தான் நம்முடைய விஸ்வகர்மாக்கள். கட்டிடங்களை கட்டி தரக்கூடியவர்களுக்கு தான் நாம் மரியாதை செய்கிறோம். அவர்கள்தான் முதல் மரியாதை. அந்த வீட்டில் முதல் சாப்பாடை அவர்களுக்குத்தான் போடுகிறோம். இரண்டு தலைமுறை எனக்கு தெரிந்து நான் வாங்கிய ஒரு பழைய வீடு நூற்றி இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது. இன்னும் பொலிவாக அப்படியே பழமை மாறாமல் அந்த தேக்கு மரங்கள் எல்லாமே அழகாக செதுக்கப்பட்டு அந்த டிசைன் எல்லாம் செய்தவர்களை அங்கு சென்று படுத்துக்கொண்டே இப்படி அண்ணாந்து பார்த்தால் அவர்களெல்லாம் ஒரு பிரம்மாக்களாக நமக்கு தெரிகிறார்கள். அப்போ அவர்களை நாம் நன்றி சொல்றது எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ அப்படிப்பட்ட ஒரு கட்டிடக்கலையை யாரெல்லாம் தேர்ந்தெடுக்கிறீங்களோ அவர்கள் உண்மையிலேயே அவர்களால் மற்றவங்களால் மதிக்கப்படுகிறீர்கள், போற்றப்படுகிறீர்கள், பாராட்டப்படுகிறீர்கள், நினைவூட்டப்படுகிறீர்கள். அதனால் இந்த கட்டிடத்துறையில் இரண்டு இருக்குது. ஒன்று civil ஸ்ட்ரக்சர், இரண்டாவது பார்த்தீங்கன்னா ஆர்கிடெக்ட் இன்டீரியர். இவங்க நாலு பேருமே கட்டிடக்கலை பொறியாளர்கள் தான். அந்த கட்டிடக்கலைகளுக்கு முதல்ல வந்து civil ஒர்க்குக்கு தேவை சனி செவ்வாய் அமைப்பு. சனி செவ்வாய். அதே அந்த ஆர்கிடெக்ட் இன்டீரியர் அவங்களுக்கு புதன் சுக்கிரன் அழகுபடுத்தக்கூடியவங்க அவங்க. இவங்கெல்லாம் ஃபவுண்டேஷன் ஒர்க்கு நல்லா ஸ்ட்ராங்காக இடி இடித்தாலும் மழை பெய்தாலும் என்றைக்குமே வந்து அழியாத ஒரு கட்டிடத்தை கட்டி விட்டு வெளியில் வந்துடுவாங்க. இவங்க வந்து இந்த கட்டிடத்தை என்ன செய்கிறாங்க, அழகுபடுத்துகிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே நமக்கு முக்கியமானவர்கள் தான். ரைட். ஆக சனி செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள் இவங்கெல்லாம் நல்லா அழகாக நமக்கு பூசம், அனுசம், உத்திரட்டாதி இவங்கெல்லாம் வந்து அந்த பிஇ civil engineering எடுக்கலாம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர். அடுத்தது மிருகசிரிடம், சித்திரை, அவிட்டம். இவங்க எல்லாமே அந்த civil engineering சம்பந்தப்பட்ட துறையில் எடுப்பதற்கு அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். ஜாதகப்படி இந்த நட்சத்திரமாக இருக்கணும், அல்லது இந்த ராசி, அல்லது இந்த லக்கணம், அல்லது பத்தில் நின்ற கோள்கள். பத்தாம் இடத்துல சனி செவ்வாய் என்ன பண்றாரு? தொழிலில் ஒரே பிரச்சனை, போராட்டம் இருக்குமே சார், கட்டிடக்கலை சார். அப்போ பிரச்சனை இல்லை. ஏன்னா பத்து பேர் உங்களுக்கு போராடணும், பத்து பேரை சேர்க்கணும், உங்களை அங்கே அவங்களோட நீங்கள் ட்ராவல் பண்ணணும், வீட்டை கட்டி கட்டி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. ஆக அது மாதிரி கட்டிடத்துறைக்கு ஃபஸ்ட்டு செவ்வாய். இப்போ பத்தாம் இடத்துல செவ்வாய், செவ்வாய் பத்தாம் இடத்துல திக்பலம். பத்தாம் பாவாதிபதியினுடைய தொழில் இது செவ்வாயினுடைய தொழில். அப்ப செவ்வாய்க்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கு? செவ்வாய் தொழில்களில் ஒன்று கட்டிடத்துறை, செங்கல். சரிங்களா? உதாரணத்துக்கு சொன்னேன். அதே மாதிரி மேச லக்கணம் பத்தில் செவ்வாய். பொதுவாக லக்கணத்துக்கு லக்னாதிபதியே பத்தில் திக்பலம் பிளஸ் உச்சம். பத்தாம் பாவாதிபதி யார்? சனி. சனி தான் சிமெண்ட்டு, கருங்கல், செங்கல் அப்படிங்கிறது செவ்வாய், கருங்கல் அப்படிங்கிறது சனி, ராகு. அது மாதிரி அந்த பே பேசிக்காக இந்த மாதிரி அமைப்பு இருந்து அதில் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்து சரியாக அந்த துறையை தேர்ந்தெடுத்து கையில் கொடுத்தாச்சுன்னா அவன் பாட்டுக்கு ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணிவிட்டு எங்கேயோ ஒரு பக்கம் இன்ஜினியராக கவர்மெண்ட்டில் ஜேஇ, ஏஇ, ஏஇ இந்த மாதிரி ஒரு இன்ஜினியராக ஜாயின் பண்ணி இருப்பாங்கல்ல. நம்ம தும்பை விட்டுட்டு வாழை பிடிக்கிறோம். ஒரு மாட்டினுடைய தும்புங்கிறது இங்கே பிடிச்சிக்கணும். அதை விட்டுட்டு வாழை பிடிச்சிங்கன்னா அந்த மாட்டை உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, அது உதச்சி தள்ளிட்டு போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி கல்வியில் ஆரம்ப நிலையில் நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேங்க. இப்போல்லாம் வந்து யார் கோடீஸ்வரர் ஆவீர்கள் இந்த வாரம் அப்படின்னு பேசினா ஒரு ஒரு லட்சம் பேர் பார்க்குறீங்க. அதெல்லாம் எனக்கு பொய் பேச தெரில. நீங்கள் என்னவா பேசிக்கலி நீங்கள் யாராக வரணும், எப்படி இருக்கணும் அப்படின்னு பழைய வீடியோக்கள்லேயே என்ன படிக்கலாம்னு ரெண்டு பார்ட் வீடியோ போட்டிருக்கேன் பன்னெண்டு லக்கணத்துக்கும். அதையும் போய் பாருங்கள். இது வந்து மிஸ்டர் முரளிராஜ் அப்படிங்கிற ஜோதிட ஆர்வலர் தனித்தனியான வீடியோக்களை லாஜிக்கோட கொடுங்கன்னு கேட்டார். அதனால் நான் இது போயிட்டு ஒரு பதினெட்டு வீடியோ வரும்னு நினைக்கிறேன். பதினெட்டு தலைப்புகள் எழுதி வச்சுருக்கேன் பாருங்க. இப்போ செவ்வாய் பத்தாம் பாவாதிபதி செவ்வாய் யாருக்கெல்லாம் பத்தாம் பாவாதிபதி செவ்வாய் வரும்? கடக லக்கணம், கும்ப லக்கணம், பத்தாம் பாவாதிபதி செவ்வாய் கும்ப லக்கணம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பத்தில் செவ்வாய் மேச லக்கணம், உச்சம் பெற்றிருக்கணும். இங்கே செவ்வாய் நீசம் பெற்றிருக்கும், அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. இவங்க எல்லாருமே வந்து டோட்டலாக civil engineering எடுக்கலாம். அடுத்தது பத்தாம் பாவாதிபதி சனி, ரிஷப லக்கணம், மேச லக்கணம். லக்னாதிபதி சனி, கும்ப லக்கணம், மகர லக்கணம். இவங்க எல்லாமே விருச்சிக லக்கணம். இவங்க எல்லாமே டோட்டலாக civil சம்பந்தப்பட்ட ஒர்க்குகளை கண்டிப்பாக நீங்கள் எடுக்கலாம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது பிஆர்க் ஆர்கிடெக்ட். அவங்களுக்கு செவ்வாய் தொடர்பும் இருக்குது, சனியின் தொடர்பும் இருக்குது. மெயினாக அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ப்ளஸ் புதனுடைய தொடர்பு இருக்க வேண்டும். அவங்களாம் ஆர்கிடெக்டாக வரலாம். இன் அதே மாதிரி இன்டீரியர் டிசைனராக வரலாம். இப்போ அழகுபடுத்தக்கூடிய ராசிகள், அழகான அழகான ராசின்னு சொல்லக்கூடாது, சுக்கிரனுடைய ராசிகள் யாரு, சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் என்ன, அந்த ஸ்டாரில் பிறந்தவங்களும் அந்த துறையில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் பேசிக்கான விஷயங்கள். ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும்போது தான் தீர்மானம். இது நீங்கள்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பரணி, இப்போ பரணினா ஒரு இருபத்தேழு கோடி பேர் உங்கள் உலகத்தில் இருப்பாங்க. அத்தனை பேரும் இது படிப்பாங்களா? ஒரு நட்சத்திரத்தினுடைய கோள்களின் அதிபதி அந்த கோளுக்கு சொந்தமான நிறைய தொடர்புடைய சுக்கிரன்னாலே இப்போ வந்து ஆடை ஆபரணம் தொடர்புல இருக்கும், அழகுக்கலை தொடர்புல இருக்கும், சிற்பங்கள் தொடர்புல வரும், சிற்பங்கள் புதனும் சேர்ந்தது, இப்படிலாம் நிறைய இருக்குது. இப்போ அது மாதிரி பரணி, பூரம், பூராடம். சார் இவர் வந்து ஒரு ஆர்கிடெக்ட் சார். ஓ, நல்லா பண்ணுவார், டிசைன் சூப்பராக பண்ணுவாருங்களே சார். எதை வச்சு சொல்கிறீங்க? சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாரு. பரணி நட்சத்திரமே ஸ்மார்ட்டாக இருக்கும், அழகாக. அதே மாதிரி பூர நட்சத்திரம், அவர்கள் தன்னையும் அழ அழகுபடுத்தி கொண்டு அது இப்போ மற்றவர்களையும் அழகுபடுத்துவதில் வல்லவர்கள். ஆக பரணி, பூரம், பூராடம். அதுக்கடுத்தது புதனுடைய ஸ்டார்ஸ். அவங்கெல்லாம் நல்ல நினைவாற்றல், கற்பனா சக்தி, கலை நுணுக்கங்கள் அற்புதமாக இருக்கும். அந்த புதனுடைய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயில்யம், கேட்டை, ரேவதி, நல்ல அற்புதமான மனிதர்கள். அவங்கெல்லாம் பொறுமையாக அப்படியே ஒரு பிளானிங் வந்து அழகாக செஞ்சாங்கன்னா அந்த civil இந்த சாரி அதாவது வந்து ஆர்கிடெக்டாக இருக்கட்டும், இன்டீரியராக இருக்கட்டும், அற்புதமான புலமை வாய்ந்தவர்களாக இவங்கெல்லாம் வருவாங்க. அடுத்தது ராசிகள் வகையில் யாரெல்லாம் வரலாம் சார்? மிதுன ராசி, கன்னி ராசி, துலாம் ராசி, ரிஷப ராசி, இவர்களெல்லாம் மிக சிறந்த ஆர்கிடெக்ட். இந்த நட்சத்திரம் வருவதால் இதையும் எடுத்து போட்டிங்கன்னா இந்த இந்த நட்சத்திரம் எங்கெல்லாம் இருக்குன்னா இங்கே வரும் விருச்சிகம். கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு ராசிகள் வந்து இதோட ஜாயிண்ட் ஆகுது. இவங்க எல்லாமே வந்து நல்ல ஒரு ஆர்கிடெக்டாக வர்றதுக்கும் அதே மாதிரி இன்டீரியர் டிசைனராக வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது லக்கண ரீதியாக யாரெல்லாம் இன்டீரியர் ஆர்கிடெக்ட் பண்ணலாம்? மகர லக்கணம், ஏன்னா பத்துக்குடையவன் வந்து சுக்கிரன், சரிங்களா? பத்துக்குடையவன் சுக்கிரன். சிம்ம லக்கணம், பத்தாம் பாவாதிபதி சுக்கிரன். ரிஷப லக்கணம், லக்னாதிபதியே சுக்கிரன். துலாம் லக்கணம், லக்னாதிபதியே சுக்கிரன். புரியுதுங்களா? இவங்க ரெண்டு பேருக்கும் டென்த்து ஹவுஸாக வரும். இவங்க ரெண்டு பேருக்கும் லக்னாதிபதி. ஒன்று லக்னாதிபதியினுடைய தொழிலை தேர்ந்தெடுக்கணும், அல்லது ராசியாதிபதியினுடைய தொழில், இன்னொன்று பத்தாம் பாவாதிபதியினுடைய தொழில். இது மூணு தான். லக்னம்னா நீங்கள், பத்துனா உங்களுடைய கர்மா, ராசினா உங்களுடைய செயல். இதுதான். இப்போ இது மாதிரி இந்த லைனில் உள்ளது நீங்கள் எடுத்தீங்க. அதுக்கு அடுத்தது கன்னியா லக்கணம் புதனா வரும். பத்துக்குடையவன் புதனா வரும். இவங்களுக்கு லக்னாதிபதியாக வரும். கன்னி லக்கணம் மிதுன லக்கணக்காரர்கள் அவங்க ஆட்டோமேட்டிக்காக இந்த துறைக்கு, கட்டிடத்துறையில் ஆர்கிடெக்ட், இன்டீரியர் டிசைனர் இதில் வந்து இவங்க வருவாங்க. இந்த மாதிரி இந்த லாஜிக்கை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு எதிர்காலத்தில் இன்வால்மெண்ட்டும் இருக்கும், திறமையை வளர்த்துக்குவீங்க, அதில் புகழடைஞ்சு அதிக வருமானம் ஈட்டுவீங்க, நல்ல ஸ்பெஷலிஸ்ட்டாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகம். இப்போ என்னுடைய ந நண்பர் மகர லக்கணம் மீன ராசி ரேவதி நட்சத்திரம் பாருங்க. மகர லக்கணம் மீன ராசி ரேவதி நட்சத்திரம். என்னை விட ரெண்டு வருஷம் மூத்தவர் அவர். அவர் பார்த்தீங்கன்னா திருப்பூரில் பெயர் சொல்லக்கூடிய அளவுக்கு ஆர்கிடெக்ட், நல்ல அவார்டெல்லாம் வாங்கியிருக்கிறாரு. மிகப்பெரிய பிரபலமான நிறுவனங்கள் அதெல்லாம் அவர் செஞ்சுருக்கிறாரு. இப்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூறு வீடு நானூறு வீடு உள்ள வீடு ப்ரமோட் பண்ணிட்டு இருக்கிறாரு. கோயம்புத்தூர், சென்னை இங்கெல்லாம். அவர் நான் பேர் சொல்கிறதில்ல, பட் அவர் என்னுடைய வாடிக்கையாளர்கள், இருபது ஆண்டுகாலம் எங்களுடன் தொடர்பில் இருக்கக்கூடியவர். மகர லக்கணம். வருங்கால சந்ததிகள் இது தெரிஞ்சுக்கிட்டு அழகாக நீங்கள் வந்து அந்த மகர லக்கணம் அவர் சொன்னது ஒன்று உண்மைதானே, நம்ம நம்ம பொய் சொல்லியே வந்து நேரில் கேட்டிங்கன்னா ஃபோன் நம்பர் தரேன், ஃபோனில் இருக்குது. நீங்கள் என்ன சார் லக்கணம் கேளுங்க, மகர லக்கணம் பாரு, என்ன நட்சத்திரம்? மீன ராசி. நான் ராசியில் சொன்னேன்னா, ரேவதி நட்சத்திரத்துக்கு சொன்னேன்னா ஆர்கிடெக்டாக ஆகிட்டாரா? மகர லக்கணத்துக்கு பத்து குடையவன் சுக்கிரன், சரியா போச்சா? டேலி ஆகணும். இது மாதிரி டேலி ஆகக்கூடியவர்கள் பிரபலமான முறையில் அவர் அந்த துறையில் பெயர் சொன்னால் இன்றைக்கு எல்லாருக்கும் தெரியக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு ஆர்கிடெக்ட், அற்புதமான நல்ல மனிதர். அவர் மாதிரி நீங்களும் உருவாக வேண்டுமேயானால் உங்களுடைய வருங்காலத்தில் டென்த்து முடித்தவுடன் ப்ளஸ் டூ முடித்தவுடன் என்ன படிக்கலாம் என்ன படிக்கலாம் நிகழ்ச்சியெல்லாம் போட்டிருந்தேன். ஐநூறு பேர் கூட பார்க்கல. ஆக நல்லா படிக்கணும்னு நினைக்கிறவங்க தயவுசெய்து இதெல்லாம் வந்து மாணவர்களுக்காகங்கிறதுனால இந்த மாணவர்களும் தயவுசெய்து உங்கள் பேரண்ட்டை கூப்பிட்டு இங்கே வந்துடுங்க, நான் பார்த்துக்கிறேன். உங்களுக்கு உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்குது, உங்களுடைய ஸ்கில் எந்த அளவுக்கு இருக்குது, ஜாதகத்தில் அந்த பிராப்தம் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குது, இது எல்லாத்தையும் நான் மிக தெளிவாக பார்த்து உங்களுக்கு அழகாக வழி நடத்துகிறேன். வாழ்த்துக்கள். அடுத்தது இன்னொரு துறை என்ன படிக்கலாம் என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.